ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome to Suvai Factory channel. இது வந்து இன்றைக்கி நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் பொழுது பாயாசம் வந்து நல்லா மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வறுபட்டுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து குக்கரில் வந்து ஒரு 4 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு கிளாஸ் பாசிப்பருப்புக்கு வந்து 4 கிளாஸ் அளவு தண்ணி வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ வந்து 4 கிளாஸ் அளவு தண்ணி இதில் ஊற்றிக்கிடுவோம். தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சோம்ல அந்த பருப்பை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். இதில் போட்டுட்டு இதை வந்து குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 6 விசில் வர்ற வரைக்கும் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து பருப்பு வந்து வெந்துட்டு இருக்குது. ஒரு 6 விசில் வரட்டும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா அடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து விசில் வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து 3 பல் வந்து தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம தேங்காய் துருவி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிடுவோம். நெய் விட்டுட்டு முந்திரி ஒரு 12, உலர் திராட்சை ஒரு 12 எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். முந்திரி நல்லா பொன்னிறமாக வரும், திராட்சை வந்து நல்லா உப்பி வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாசிப்பருப்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து முந்திரி உலர் திராட்சை வறுபட்டுருச்சு, அதை ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அடுத்து தேங்காய் துருவல் அரைச்சோம்ல, அதையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். தேங்காய் துருவல் இந்த மாதிரி வறுத்து போடும்போது பாயாசத்தில் நல்லா மணமாக இருக்கும். நம்ம குடிக்கும்போது அங்கங்கே வாயில் கடிபடும்போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு இதையும் எடுத்துக்கிடுவோம். அடுத்து வந்து பாசிப்பருப்பு வெந்துருச்சான்ட்டு இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா குழைய வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்த பிறகு இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம்.
1.5 கிளாஸ், 1 கிளாஸ் பருப்புக்கு 1.5 கிளாஸ் நாட்டு சர்க்கரை வந்து சரியான அளவாக இருக்கும். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா அதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி ஊற்றணும். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையில் கல் மண் தூசி எதுவுமே இல்லை, அதனால் வந்து நான் அப்படியே போட்டுட்டேன். இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். சாயங்கால நேரத்தில் ஒரு ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து முந்திரி, திராட்சை, தேங்காய் வறுபட்டதை இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சுகரோட ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கிளாஸ் இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே நல்லா கலந்து ஒன்று சேர வந்துருச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிடுவோம். இந்த அருமையான பாயாசத்தை நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.